வணக்கம். இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், இது வந்து 10 ஏக்கர் எந்த இடத்துல இருக்குது?
ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் 10 ஏக்கர் என்ற ஒரு அழகான காணிக்கை வந்திருக்கோம். அழகான சூழ்நிலையில் ஒரு காணிக்கை. ஏன் வந்திருக்கோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் எப்படி புரியாணி என்ற உசிரோ ஃபேமஸோ, அதே மாதிரி ஈழத்தில் வந்து புரியாணி எங்களோட பண்டைய காலத்து புரியாணியாக நாங்கள் பார்க்குறது வந்து கோழிப்புக்கு தான் அடிப்படை.
பிரியாணின்ற அடிப்படை கோழிப்புக்கு தான்.
அதாவது வந்து அடிப்படையே கோழிப்புக்கு இல்லாமல் வந்தது. அந்த கோழிப்புக்கை வந்து இன்றைக்கு நாட்டுக்கோழியில் செய்து சாப்பிடப்போம். சாப்பிட்டா அசத்துறோம். சரி, என்னென்ன தேவையான சாமான் சொல்லுவாங்க?
பச்சரிசி அல்லது கோழி வேணும்.
ஆ, கோழி.
கோழி வேணும்.
ஆ.
கோழி, பச்சை அரிசி, மற்ற வெங்காயம்.
ம்
இதை வந்து என்னென்னா ஒரு கேம்ப் சமையல் மாதிரி, ஒரு பாசற சமையல் மாதிரி தான் இது இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அந்த காலத்தில் வந்து வேட்டைக்கு போகிற ஆட்கள் அப்படியான ஆட்கள்லாம் கண்டு எல்லாத்தையும் போட்டு ஒண்டா போட்டு காய்ச்சிட்டு சாப்பிட்றது,
ஆ,
உடனே ரெடி பண்ணி உடனே
உடனே ரெடி பண்ணுறது, டேஸ்ட்டும் ஓகே.
உடனே பண்ணலாம். ஏன்னா நல்ல டேஸ்ட்டு ஓகே தானே. ம்
அதே இந்த அட்வான்ஸ் வேர்ஷன் தான் இப்போ வர பிரியாணி.
ம் பிரியாணி.
அதுக்குள்ள நிறைய மசாலாக்கள், அதுக்கு உடம்பு
ஏன்னா அது வந்து அந்த உருந்துண்டாத மாதிரி இருக்கு ரைஸ். இது வந்து கொஞ்சம் குளியல் மாதிரி இருக்கு.
புக்க மாதிரி இருக்கும்.
ஏன்னா உண்மையாக எனக்கு புக்கையாக இருக்கிறதா இருக்கும். ஏன்னா
புக்கையாக இருந்தால் தான் அதில் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
மிக்ஸ் பண்ணிருக்கு.
ஆ
மற்றது பிரியாணியை சாப்பிடக்க அதில் வந்து ஃபேட் கண்டென்ட் கூட இருக்கும், அது இந்த மசாலாக்கள் கூட இருக்கும்.
ஆ
இது இயற்கையோடது.
ம்
அடிஷனலான நாங்கள் சேர்க்க போகிறோம், கலர் போகிற ஒன்றும் போக போகிறதில்ல, இயற்கையோட
சரி, சூப்பரான ஒரு இயற்கையான இந்த இடத்துல வந்து கோழிப்புக்கு எப்படி விடுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் நிற்கவே ஆசையாக இருக்குது. அவ்வளவு காத்து மேலே வெயிலே தெரியல, சும்மா கிளுகிழு இருக்கு, கிளுகிழுப்பாக இருக்கு.
கிளுகிழண்டு
வேண்டாம், கொஞ்சம் சாமான் பண்ணி வந்தாங்க குடிக்கிறதுக்கு. குடிக்கிறதுக்கு என்ன தப்பா நினைக்கக்கூடாது, வெறும் தண்ணி. என்ன சரி, பச்சை தண்ணி.
5 லிட்டர் தண்ணி.
அந்த குழு குழு போடவையும் புக்கென்ற கிளுகிழு போடவையும் எப்படி கண்டு பார்ப்பேன்.
டேய் கல்லங்கடா அடுப்புக்கு
அதுதான் இதுக்குள்ள எங்கடா கல்லை தேடி எடுக்கிறது?
சித்தம்.
இதுக்குள்ள கல் இல்லை மச்சான், தேங்காய் விழுந்த கோம்பை தான் இருக்கு.
சரி, இப்போ எல்லாம் பாரம்பரிய முறை தானே, பாரம்பரிய முறை தானே. வா கிண்டி வச்சு பாரம்பரிய முறை இப்படியே சமைப்போம்.
கிண்டி அடுப்பு
அடுப்பு இல்லாமல் கிடங்கு கிண்டி வளர்ந்தெல்லாம் வந்து வைப்பாங்களே.
ஆ, அது நெருப்பு முட்டை தானே வேணும் மட்டும்.
இப்போ வரைக்கும் நெருப்பம் விட்டோனும் நிலத்தில் அடுப்பு மாதிரி சேப்பில் கிண்டிட்டு அதுக்குள்ளே நெருப்பை போட்டு வா கிண்டுவோம்.
ம் ஓகே, நண்பன் கிண்ட போறாரு, வந்து பாருங்க. இதுக்கு கிண்டி நீ மூட்டி புக்கை காய்ச்சி ஓவரா வர பில்டப் கொடுத்தாச்சு.
குனிஞ்சு கிண்ட வா, குனிஞ்சு கிண்ட தொப்பையும் விடுது இல்லை.
ஏன்னா எப்போ மச்சான் இப்படி எப்போ கிண்டி எப்படா கொளுத்துறது?
வேண்ட காலே இதை போன் பேர் அடிக்குது.
அந்த பாட்டு
காப்பிரைட்ஸும் வேற வந்து.
போடுங்க போடுங்க.
நல்லா கிண்டுறார். ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெத்துன்ற மாதிரி குச்சியால் கிண்டின கிடங்கு சொதப்பிட்டுது. அதான் நண்பனை உடனே நாங்கள் மம்பட்டியை கொண்டு வா மச்சான் வாங்கிட்டு இப்போ வந்த நண்பன் மம்பட்டியில் தானே வெட்டி தாரேன்னு கிடங்கு வெட்டுறார். இவ்வளவு சத்தமாவா கேட்குது?
அது என்ன தப்புச்சு? ஒரு 2 ஸ்கோரை கூட போட்டேனப்பா கொண்டு போய்.
கோழி புக்கைக்காண்டி வெங்காயம் எல்லாம் பச்சை வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணுறோம் இன்றைக்கு பொரிச்சு.
வைக்கல நான் அளவு பார்த்தேன். ஓகே இல்லைடா விடுவோம்.
அப்படி இல்லை மச்சான், சுத்தமான தேங்காய் என்ன
ஓ நல்ல எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதால வெங்காயம் வெடிச்சு பறக்குது.
கோழி புக்கைக்கும் பதக்கணும் தானே என்ன?
கோழி புகைக்கு வதக்கினோம்னு சொன்னால் கோழிக்கெல்லாம் நல்லா விஞ்சி வரும். இல்லாட்டிக்கு அரிசி பக்கண்டை விஞ்சிடும், கோழி அவிய லேட் ஆகும்.
இது ஒரு விதத்தில் ஒரு பிரியாணின்ற மாடல் தான் என்ன?
பிரியாணி தான், மேலே நெருப்பு போட இல்லை, அவ்வளோ.
ஓ, தம் பிரியாணி மாதிரி தான். ஏன்னா இந்த டேஸ்ட் எங்களுக்கு தான்டா சரி. ஏன் சொல்லுவோம், எங்களுக்கு இதுதான் சரி. அந்த கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இல்லை எங்களுக்கு இது போகணும்.
இப்போ நாங்கள் வந்து அடுத்ததாக கோழி புக்கைக்கு முக்கியமான சாமான் கோழி. அந்த கோழியில் இப்போ நாங்கள் வந்து பிரட்டி வச்சுருக்கோம். இஞ்சி பேஸ்ட், உள்ளி பேஸ்ட், மற்றது மிளகாத்தூள், மசாலா தூள் இருக்குது தான், மசாலாண்டு இறைச்சி சரக்கு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுருந்தாங்க.
இது வந்து நாட்டுக்கோழி.
அந்த டேஸ்ட் நல்லா வரணுமெண்டாக்காண்டி நாட்டுக்கோழி எல்லாத்துக்கும் முக்கியமாக இது நாட்டுக்கோழி. எந்த நாடுன்னு கேட்கக்கூடாது.
ம்.
வட்டக்கச்சி நாட்டு
ஊர் கோழி என்ற வழியாக பெருசாக பக்கண்டு அவியாது. புரோயில் ரெண்டாக பக்கண்டு அவிஞ்சிரும்.
இந்த காணியை பெறாமல் இருக்கீங்க என்ன ஐயா? ஐயா எத்தனை வயது உங்களுக்கு?
70.
70 வயதில் எப்படி இப்படி உடம்பை கட்டுக்கோப்பா இப்போ வச்சிருக்கிறீங்க?
70 வயது இளைஞன்.
70 வயது இளைஞன் எப்படி இருக்குது? இப்போ எங்களுக்கே வயிறெல்லாம் வச்சு உடம்பெல்லாம் வைக்குது கொஞ்சம். இந்த வயதிலே உங்களுக்கு 70 வயது எப்படி கட்டுக்கோப்பா இப்படி உடம்பை வச்சிருக்கிறீங்க?
போகிறது சைக்கிள் ஓட்டோம்னா சைக்கிளில் போகிறது, ஒரு வாகனம் இல்லை.
ம். வாகனம் இல்லை, சைக்கிள் ஓடுறதே ஒரு எக்ஸசைஸ் தானே என்ன? அது இருக்கு நமக்கு.
அது மாடு மாடு கட்டு
இது அப்போ சாப்பாடு என்னென்ன சாப்பிட்றீங்க? விடிய விடியவில என்ன சாப்பிட்றீங்க?
இப்படியே ஏதோ வீட்டில் சமைக்கிறதா சாப்பிடணும்.
விரும்பி சாப்பிட்றேன்டா
விருந்து என்ன ஒன்று அப்படி சொல்லி
தேசிய உணவு புட்டு தானா?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் சோறு சாப்பிடுவோம், இடியப்பம் சாப்பிடுவோம், முட்டை சாப்பிடுவோம்.
ஆ,
எங்கே என்ன சொல்லுங்க?
அப்போ வேலை நீங்கள் வேலை செய்கிற கூட என்ன?
ஓ
ம்.
இல்லை, இங்கே பார்த்த மாதிரி இல்லை, கொஞ்சம்
பொம்பளைங்க
ஜிம்முக்கு போனீங்களா முந்தைய இளமையாக இருக்கீங்க?
திருமணி
உடற்பயிற்சி கூடத்துக்கு போனீங்களா முதல்? திருமணம் வந்து காதல் திருமணமா இல்லை பேசிச்சதா?
மாங்குளத்துலையோ
பேசி
பேசிச்சது அது பிறகு காதலிச்ச நீங்கள்?
வவுனியாவில் 8 வயசு இல்லை, வவுனியாவில் வேலை செய்ய எனக்கு தெரியாது.
கல்யாணம் செய்து பேசி பேசிட்டு
கல்யாணம் செய்துட்டு பிறகு பேசிச்சது.
மாங்குளத்தில் நான் வேலை செய்கிறேன். வவுனியாலண்ட
அப்போ எங்கள் அம்மா வீட்டை
தனியாக கட்டுறான். தமிழ் மகன் தான் நான் தரேன்.
ஓ
வாசம் நல்லா தான் பெறுது.
வாசம் சமாதானம்.
இறைச்சியெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டு நாங்கள் அரிசியை கழுவி வச்சுருக்கிறோம்.
ஆப்போன்ற இல்லைண்டா?
இருக்கு
ஆ ஓகே.
நல்ல கோரா பச்சை அரிசி.
இது வந்து தம் கோழி புக்கு.
கணக்காக அவிஞ்சு வந்தால் புக்கை தண்ணி கூட கஞ்சி,
ம்.
கோழி கஞ்சி.
கிணறு இருக்கு தானே?
எல்லாம் நல்ல செமையாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி வத்திச்சுன்னா சரி சோறெல்லாம் அவிஞ்சிட்டுது. சட்டப்படி இருக்குது. இந்தா இந்த தண்ணி கொஞ்சம் பார்த்து நாங்கள் இடையில அரிசி அவியாத மாதிரி கிடந்துச்சு.
நல்ல வாசம்.
அப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்கள் நல்ல வாசம் வருது.
ம்.
முட்டை விட்டது.
சரி எடுத்துட்டு
எடுத்துட்டு
நீங்கள் பட்டி கொண்டு ஒளிச்சு வச்சுட்டு
முட்டை வேணும், முட்டை வண்டியாச்சா முட்டை வண்டியாச்சான்னு பிடிக்கல. இந்த முட்டையை கொண்டு
விடியவே இருந்து முட்டையில் அடிக்கிறான்.
எந்த டைமில் இந்த முட்டை போடணும்?
இது முட்டை அந்த இதில் தண்ணி வத்தினா பிறகு
ம் இப்போ கோழிப்புக்கு ரெடி ஆகாத முக்கால்வாசி திட்டம் வந்துட்டு அதுக்குள்ளே முட்டையை உள்ள அடிச்சு கொடுத்த போகிறோம்.
எங்கட அரிசி தண்ணியெல்லாம் வத்தினா பிறகு முட்டை போட்டால் தான்
சொல்லிட்டு
ரைட்.
சுத்தமான ஊர்கோழி.
சுத்தமான ஊர்கோழி முட்டை அப்படி அந்த அவிஞ்சு வேற செமையாக இருக்கும் பாருங்க வெள்ளையா.
முட்டையாண்டா பள்ளியா தானடா வரும் இல்லையோ?
ஜாக்கி முட்டை இப்போ மஞ்சளாக இருக்குது, அவிய விட்டு தான் வெள்ளையா சும்மா
அப்போ மஞ்சளாயம் வரும். ஹலோ
நல்ல சத்தாக்குங்க மணியாக.
நாசிக்குறாங்க வேறு இருக்கா? அதானே சொன்னேன், பிரியாணி நாசிக்குறாங்க எல்லாத்துக்கும் எங்கட தமிழற்ற கோழி புக்கு தான்.
தண்ணி சார்.
வாழை இலையில சூப்பர் ஒரு ஃப்ளேவர் ஒன்று வரும்.
ஆ
நல்ல ஒரு வாசனை ஒன்று வரும்.
வாசம் வந்து வரும்.
என்ன சமைச்சாலும்
கணக்கான பசி,
வாழை இலையில சாப்பிட்ற மாதிரி
கணக்கான பசி, கணக்கான வெறி. என்ன வெறின்னா சாப்பிடணும் என்ற வெறி.
சாப்பிட்றோம்.
ஓகே.
ஓ சுடுது சுடுது சுடுது, சுட சுட கோழி புக்கை ரெடி.
ம் அக்கா இப்படி வந்து பாருங்க,
சூப்பர் ஐயா.
இந்த தண்ணியை கொண்டு வாடா.
இதான்டா கோழி.
சட்டப்படி இருக்கா?
தண்ணியா தண்ணி
முழு கோழியும் முழு முட்டையும் கிடக்கும்.
இந்த இருக்கு ஒரு ரவுண்டாக போட.
கடைசியாக தேசி புளியோட கொஞ்சம் ஆறுனா பிறகு தான் தேசி புளி விடணும். என்னென்னா தேசி புளின்ற தன்மை ஒன்று இருக்குது, சூட்டுக்கு ஆவியாகி மழிய போயிடும்.
அயன் சத்து வரும்.
பாத்திரம் இருந்தால்
அதால் சூடாக போட்டால் பிரியோசனம் இல்லை,
ஒரு பாத்திரம் தான் முட்டையை அவிச்சிட்டு முழு முழு முட்டையை வச்சு தான் நல்லா.
ஆவியாக போயிருக்கும். அதால் ஆறுனா பிறகு தான் போடணும். அப்படி ஒரு குழைய ஒன்று குழைப்போம். ஊர்கோழி இப்படி கரப்பாக தெரியுது பார்த்தீங்களா? நாங்களே இப்போ கோழி புக்கையை ஒரு புடி பிடிக்க போகிறோம்.
இறைச்சி ரைஸ் வேணாம், இறைச்சியில் கொஞ்சம் போட்டு விடு ஐட்டம்.
சுழியோடி எல்லாம் இறைச்சி எடுக்கலாம், எல்லாம் குழஞ்சாங்களே.
ஆ சரி, ஓகே ஓகே, சூப்பர்.
இன்றைக்கு ஒரு புடி
விட்டு கட்டுறோம். நான் ஒன்று, ரெண்டு ஒன்று, இரவி ஒன்று,
எல்லாம் சாப்பிடக்கூடிய அப்படியெல்லாம் இருக்கு.
ரவு உண்டு,
அடுத்தது
சரி, கோழிப்புக்கு வந்து சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி வந்திருக்கணும். நாங்கள் தேசி புளியை மேலே அப்படியே கொஞ்சம் போட்டுட்டு இங்கே பாருங்கள், சிக்கன் எல்லாம் எவ்வளோ அவிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த சிக்கனை பாருங்கள் எவ்வளோ அவிஞ்சிருக்குன்னு,
சூப்பர்.
எவ்வளோ அவிஞ்சு வருதுன்னு. இப்போ முக்கியோட ஒரு துண்டு வெங்காயத்தையும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஆனால்
ம் போதும். உரைப்பு, புளிப்பு,
உப்பு,
ஊர்கோழி சூப்பராக தான். ம் பாருங்க, பூ போல் பிஞ்சு எப்படி விழுந்த கருணக்கிழங்கு பிரிஞ்ச மாதிரி வருது.
இதோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி
மணி ஆனால் கணக்கான உரைப்புடா. உரைப்பு கொண்டா வேர்க்கு மொழியே டேஸ்ட் தெரியாது. சரி, இப்போ ஒவ்வொரு டைம் கேட்போம் அப்படி இருக்குண்டு.
கொழுப்புக்கு சூப்பரா, உரைப்பு புளிப்பு எல்லாமே சட்டப்படி இருக்கும்.
சொல்லிட்டேன் வேற.
சட்டப்படி வேறு வேறு லெவலா சூப்பர் சட்டப்படி இருக்கும்.
இனிப்போ
மணியாக இருக்குது, சூப்பராக.
நண்பர்கள் ஃபோன் பண்ணா போல நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்ததா. செம்மையாக இருக்குது, கோழி புகை செம்மையாக இருக்குது.
விடியவிலேருந்து ஏற்பாடு செய்து செய்து அதை வந்து நாங்கள் சைட்டுக்கு சேர்றதுக்கு நான் 3 மணி ஆச்சுன்னா 1 மணி நேரத்துக்கு செய்துட்டோம். செமையாக இருக்குது. என்ன புக்கையை விட இறைச்சி தான் கூட கிடக்குது. அதான் நான் இப்போ எடுத்து எடுத்து தனியாக வச்சுட்டு தனித்தனியாக பிரித்து எடுத்து சாப்பிட்றேன்.
உண்மையாக எங்களை பொறுத்த வரைக்கும், வேறு யாருக்கும் அப்படி தெரியும், எங்களை பொறுத்த வரைக்கும் புரியாணியா தம் புரியாணியா கோழி புக்கேண்டா கண்டிப்பாக கோழி புக்கு தான். என்ன ஏன்னா தெரியல, இந்த குழஞ்சு குழம்போட அந்த குழையெல்லாம் இறைச்சியெல்லாம் போட்டு வாரதான் எங்களுக்கு பழகிட்டு அப்படி குழைச்சி சாப்பிட்டு அந்த களியாக புரியாணி ஏதோ செட் ஆகல.
மண்ணின் ரசனை.
உங்களை எத்தனை பேருக்கு புரியாணியை விட இந்த கோழி புக்கை பிடிக்குமென்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த காணியை வந்து தந்துதவிய அன்னைக்கும் நன்றி கூறி மற்றும் ஒரு காணியில் விடைபெற்றுக் கொள்ளலாம். என்ன?